கும்பகோணம் செய்தியாளர் ஆர். தீனதயாளன். திருவையாறு அருகே கருப்பூரில் உலக சமுதாய சேவா சங்க கிராமிய சேவை திட்டம் துவக்க விழா. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகே கருப்பூரில் உலக சமுதாய சேவா சங்கம் கிராமிய சேவை திட்ட துவக்க விழா நிகழ்ச்சி அறக்கட்டளை துணைத் தலைவர் பரணிதரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உலக சமுதாய சேவா சங்க இயக்குனர் முருகானந்தம், மக்கள் தொடர்பு அலுவலர் வேதகுமார் செல்வன், கும்பகோணம் மண்டல தலைவர் முத்து, செயலாளர் சிவராமன், இணை இயக்குனர் தெய்வசிகாமணி ஆகியோர் கலந்து கொண்டு சமுதாய சங்கத் திட்டத்தை துவக்கி வைத்து மரக்கன்றுகள் வழங்கி சிறப்புரையாற்றினர். இதில் உலக சமுதாய சேவா சங்க கிராமிய சேவை திட்டத்தை பற்றி கோலாட்டம், கரகாட்டம், கிராமிய நடனமாடி பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியில் உலக சமுதாய சேவா சங்க நிர்வாகிகள் கைலாசம், பூரண சந்திரன், காமராஜ், கண்ணன் மற்றும் செயலாளர்கள், தலைவர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வாழ்ந்தால் சமுதாய நலம் நன்றாய்.
தொழில்களிலும் உறுதுணையாக.
கோயில் திருவிழா.
ரொம்ப சந்தோஷம்.
இப்படி தேம்பி தேம்பி அழுவுறா? ஏதாவது சண்டை?
எல்லாம் நல் அமைதி.
சீர் செய்த.